ஒரு கொள்ளு குழம்பு உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. முளைக்கட்டி. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்னெல்லாம் மழை காலமாக இப்போ இருக்கு இல்லையா, மழை பெஞ்சிட்ருக்குது. சாரி, மழை பெஞ்சிட்ருக்கல, மழை காலமாக இருக்குது. இப்போ இந்த என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொள்ளு. கொள்ளு வந்து நல்லா வந்து காலையில் ஊற வச்சுட்டு ஒரு பத்து மணி அது போல் நைட்டு வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு துணியில் போட்டு மூடி மூடி வைக்கணும். இல்லைன்னா ஹாட்கேஸில் போட்டு மூடி வச்சுட்டிங்களா கூட தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி முளை வந்துடும். தெரியுதா பாருங்கள், தெரியுதா? இப்போ சின்ன சின்னதாக முளை வந்திருக்கு பாருங்கள். இது எழு இது வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், குழம்பு தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு வந்து இங்கே வந்து ஒரு குக்கர் போட்டிருக்கேன். குக்கரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொள்ளு தண்ணியே கொஞ்சமாக இருந்தது, அதையும் சேர்த்தேன். நான் ஃப்ரிட்ஜில் தான் அதை வச்சுருந்தேன். அதாவது வந்து இந்த முளை கட்டி நேற்றே முளை வந்துருச்சு. இது நேற்று செய்ய முடியலன்ற காரணத்துக்காக நான் வந்து இதை ஃப்ரீசரில் போட்டிருந்தேன். கல் மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த தண்ணி தான் இப்போ அதில் சேர்த்தேன். ஏன்னா அது வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா. நம்ம அலசி அலசி விட்டுட்டோம்னா அப்புறமா வந்து அதில் ஒரு சத்துமே இருக்காது. ஃபஸ்ட்டு ஊற வைக்கிறதோடு அந்த தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம எதுவுமே நம்ம வேஸ்ட்டே பண்ணக்கூடாது. இப்போ இந்த தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. இப்போ எதிராக பார்த்தீங்கன்னா நம்ம கொள்ளில் கொஞ்சம் மஞ்சள் தூளை மட்டும் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் நிறையாவே விட்டு நம்ம வேக வைக்கணும். கொஞ்சம் கொள்ளு வந்து வேக டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் வச்சுக்கலாம். இல்லை ஒரு மூணு விசில் வச்சுட்டு சிம்மரில் ஒரு பத்து நிமிஷம் போடுவோம். அந்த மாதிரி போட மாதிரி இருந்தால் விசிலை குறைச்சிட்டு சிம்மரில் ஒரு பத்து நிமிஷம் போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். கொள்ளு சொல்லுவாங்க, கொள்ளு மாதிரி வேகுது பாரு அப்படின்னு. அதனால் கொள்ளு வந்து கொஞ்சம் டைம் எடுத்து வேகும். அதனால் போட்டுருவோம். விசில் போட்டுடலாம். விசில் போட்டேன், அது அங்கே வேகட்டும். இங்கே வந்து ரைஸை வந்து கழுவி போட்டுட்டேன், ஏன்னா கரண்ட்டு போயிட போகுதுன்னு. அப்புறம் ஆல்ரெடி நான் ஒரு டிப்ஸு சொல்லி தான் இருப்பேன். ஒருவேளை அது நீங்கள் பார்க்காதவங்களுக்காக இந்த பதிவு. அந்த இப்போ வந்து தனித்தனியாக மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் டப்பாக்குள்ள நம்ம வச்சுட்டோம்னா ஒன்று ஒன்றுலேயும் சமையல் பண்ணப்போ எடுத்து எடுத்து போடப்போ நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி அஞ்சரை பாக்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, அஞ்சரை பாக்ஸின் பேர் இது ஏழரை பாக்ஸ்ன்னு சொல்லலாம். இது ஏழு இல்லை எட்டு பாக்ஸ், மூணு ஆறு ஏழு, சாரி ஏழு, ஏழரை பாக்ஸ், ஏழு பாக்ஸ், ஏழரைன்னு தான் சொல்லணும் இதை. இப்போ என்ன பண்ணிருக்கேன், நான் ஒரு அடையாளத்துக்கு ஃபஸ்ட்டு நடுவில் வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். பார்க்கறதுக்கு உங்களுக்கு இதெல்லாம் ஒரே மாதிரி கலராக தெரிஞ்சாலும் இது மஞ்சள் தூள். அடுத்து என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அப்படியே திருப்பிக்கோங்க. கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஃபஸ்ட்டு இருந்தாலும் கொஞ்சம் போட போட நம்மளுக்கு மைண்டில் பதிவாயிடும். இங்கே வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒன்றுத்தில் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். அடுத்து வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூளை போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இது பார்த்தீங்களா தனியாத்தூள். இப்போ இது மூணுமே வந்து லைனாக வச்சுருக்கேன், பார்த்தா தெரியும். என்னோடய அடையாளத்துக்கு இந்த ரெட் சில்லி பவுடர் பக்கத்தில் மிளகாத்தூளும், அது பக்கத்தில் தனியாத்தூள். குழம்புக்கெல்லாம் எடுத்து போடும்போது இதை போடுவோம், இது போடுவோம் கண்டிப்பாக இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள், குழம்பு சில்லி பவுடர். அதை வந்து அது பக்கத்திலே வச்சுட்டு இந்த லேபிள் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இது ரேராக தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். அடுத்து இங்கே எது வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, இது வந்து சாம்பார் பொடி. நான் எழுதியெல்லாம் வைக்கல, எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன்னா இதில் தான் இது இது போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இது சாம்பார் பொடி. இது என்னென்னா ரசம் பொடி.
வீட்டிலேயே தயார் பண்ண பச்சை மிளகு சீரகம் எல்லாத்தையும் வறுக்காமல் அப்படியே பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் குழம்பு வைக்கணும் அப்படின்னா இதுலேருந்து எடுத்து குழம்பு எடுத்து வச்சுப்பேன். மஞ்சள் தூள் எப்போவுமே சேர்க்குற மாதிரி எடுத்து போட்டுப்போம். அடுத்து ரசம் வைக்கணும் இங்கேருந்து எடுத்துக்குவேன். குழம்பு வேறு ஏதாவது குழம்பு தூள் தேய்க்கணும் அப்படின்னா இங்கேயே கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் வைக்கணும் இங்கேயே சாம்பார் பொடி. இப்போ ஈஸி மெத்தட் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் பாருங்கள். அடுத்து கொள்ளு குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்தா ஒரு நாலு பத்தா இருக்கும். எல்லாத்தையும் எடுத்தால் ஒரு பிடி தேங்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணா இன்னும் கூட ரெண்டு பத்தா சேர்த்துக்கோங்க. எனக்கு குழம்பு கம்மியாக வேணும். ரெண்டு எடுத்துருக்கேன். இந்த விசில் பாருங்க வந்துகிட்டே இருக்குது. ஆறு ஆறு விசில் ஏழு விசில் கூட ஆகிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். கீழே இங்கே வந்து வெங்காயம் தாளிக்க கருவேப்பிலை வச்சுருக்கேன். அடுத்து இங்கே காலிஃப்ளவர் வந்து பெப்பர் ஃப்ரை, அதாவது பெ பெப்பர் போட்டு பொரியல் தான் பண்ண போகிறேன். அதனால் காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி உப்பு போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஜி ஜிஞ்சர் கார்லிக் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் வெங்காயம் வச்சுருக்கேன். தக்காளியை சேர்த்து தேங்காய் கூட அரைச்சிக்கலாம். இங்கே வந்து தேங்காயும் தக்காளியும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய், ஒரு குழிக்கரண்டினா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்க அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். குழிக்கரண்டினா குழம்பு கரண்டிங்கிறதுக்கு தான் அப்படி சொல்கிறது. கொஞ்சமாக வெந்தயம், கடுகு, சீரகம் அப்புறம் தான் எடுத்து போனால் என்கிட்ட சீரகமே இல்லை. பொரியட்டும். இப்போ இதில் இந்த வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி வேணாம், நீங்கள் வெறுமனே பூண்டு மட்டும் கூட தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு பல்லாக, நல்லா பெரிய பல்லாக இருந்தால் ஒரு நாலு பல். இது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சீரகம் சேர்த்தா எப்பயுமே நல்லது தான், ஜீரண சக்தி. நான் இப்போல்லாம் இரநூறு கிராம் சீரகம்லாம் கூட வாங்குறேன். வாங்கி ரெண்டு மாதத்துக்கு யூஸ் பண்ணுறேன். இருக்கிறதே ரெண்டு மூணு பேர் தான் சமையலுக்கு. இங்கெல்லாம் வந்து கம்மியாக தான் வாங்குவோம். ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் ஜீரகம். இப்போல்லாம் சீரகத்தை நிறையா சேர்த்துருக்கேன். இந்த அஞ்சரை பாக்ஸில் இப்போ கொட்டிட்டேன். இது வதங்கட்டும். பார்த்திங்களா, கொள்ளு நல்லாவே வெந்துடுச்சு. நல்லா மசிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு. நல்லா மசிது பருப்பு. இப்போது இந்த தண்ணியெல்லாம் எப்பயுமே தூரம் போடக்கூடாது நம்ம. அதனால் இப்போ இந்த கொள்ளு வந்து ஓ இதை எடுத்து நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இது ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நான் காய் எதுவுமே சேர்க்கலை. கொள்ளு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து குழம்பு வைக்கிறேன். இதில் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்து இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இதில் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கொள்ளு தண்ணி அதுக்குள்ளே சேர்த்துருவோம். இங்கே வந்து இந்த கொள்ளை ஒரு மேஷரோ இல்லை மத்தோ வச்சு நம்ம கொஞ்சம் அப்படி மசிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா அது அப்படியே முழிச்சு முழிச்சிக்கிட்டு முழுசு முழுசாக இருக்கும் ஒரு மாதிரி. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் நல்லாவே கூட கடைஞ்சி கூட விடலாம். இன்னும் அந்த மாதிரி போட்டாலும் இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா மசிச்சிடலாம். நல்லாவே மசிச்சுட்டேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கேன் இந்த தேங்காய் பேஸ்ட்டு. இதை அப்படியே எடுத்து நான் இந்த தாளித்த கடாயிலே சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக கழுவி சேர்த்துக்கலாம். இதிலே மிக்சி ஜாரையும் கழுவிட்டு தண்ணியை சேர்த்துட்டு நான் ஸ்டவ் ஆஃபில் தான் வச்சுருக்கேன், ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ இதிலே கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியாக தான், ரொம்ப இல்லை. ஒரு ஒரு கப்பு ரசம் வைக்கணும்னா கொஞ்சமாக கேட்பாலே அந்த அளவுக்கு தான் தண்ணியாக தான் ஊற்றிருக்கேன். திக்காலாம் ஊற்றிடக்கூடாது. ஏன்னா தேங்காய்லாம் சேர்த்துக்கிறதுனால எப்போவுமே தேங்காய் போட்ட குழம்புக்கு வந்து புளி தண்ணி லேசாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து இதுக்கு வந்து காரம் கொஞ்சம் குறைச்சி குறைவாக இருக்க மாதிரி இருக்குது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளை சேர்த்துக்கிறேன். அது ஏன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் நாள் ஆனால் கொஞ்சம் காரம் குறைஞ்சி போகுது, அதனால தான். ஒரு ரெண்டு ஸ்பூனாக, குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூன்னா ஒரே ஸ்பூனே போதும். நல்லா கொதிக்கட்டும். இங்கே வந்து அந்த குக்கரை வந்து கொள்ளை வந்து குழம்பு கடாயில் அதுக்கு தான் நான் மாற்றிட்டது. தாளிச்சிட்டு குக்கர் வேணும் எனக்கு. அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது எதுக்குன்னா கா காலிஃப்ளவர் பொரியலுக்கு. நல்லா சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கடுகு, உளுத்தம்பருப்பு. எப்பவுமே சீரகம் வந்து அதிகமாக சேர்க்குறேன்ப்பா. நீங்களும் அந்த மாதிரி சேருங்க, உடம்புக்கு நல்லது. நார்த் சைட்லலாம் அப்படி தான் சேர்ப்பாங்க. ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை, காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, க்ளீன் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்கேன். காரணம் நான் குக்கரில் தாளிக்கிறேன். நீங்கள் வந்து நார்மலாக பேனில் கடாயில் செய்கிற ஓப்பன் பண்ணலான்னா கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க இந்த காலிஃப்ளவரை. இதே மெத்தட் தான். நல்லா வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூளில் வந்து நான் வந்து உப்பு போட்டு எப்பவுமே வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பேன். அதனால் உப்பு நான் இப்போ சேர்க்கலை. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இது வந்து கொஞ்சமாக மிளகா, சீரகம், மிளகாலாம் போட்டு வறுத்து மிக்சியில் கொஞ்சம் அப்படியே இருந்தது பொடி, அதுலேயும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன், அவ்வளோதான். இதுக்கு மேலே தேவையில்லை. இதுக்கு கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கரம் மசாலா கூட சேர்க்கலாம். கரம் மசாலா பவுடரு நான் சேர்க்கலை.
இதில் ஒரு காஞ்ச மிளகாவும் மிளகு சீரகம் வறுத்து பொடி பண்ண பொடி தான். அதில் ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் மிளகுத்தூள், அதிலே உப்பு கொஞ்சம் இருக்குது. நான் உப்பு இப்போதைக்கு நான் சேர்க்கலை. இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கிற பொரியல் எப்படி செய்யணும்னு நான் நிறைய வீடியோஸில் போட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் தண்ணி இங்கே வரும். இதான் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஒரு குழி கரண்டி, சின்னது குழம்பு கரண்டி இருக்குல்ல, இல்லை இந்த கரண்டி எடுத்து இதில் ஒரு கரண்டி, அது என்ன ரெண்டு டீஸ்பூன் தண்ணி தான் இருக்கும் வைங்களேன். உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன் பாருங்க. தெரியுதா பாருங்க, இவ்வளோண்டு தண்ணி இருக்குது, தெரியுதா? இவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடிட்டு ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி இங்கே ஆவி தண்ணி வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்க போகிறோம். இப்போ வரட்டும், நம்ம விசில் போடலாம். இப்போ வந்து விசில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணலாம். அப்படி இல்லை ஒரு விசில் விட்டுட்டோம்னா நம்ம சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். நானே எடுத்து விட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஸ்டீம் இருக்குது. நான் இப்போயே ஓப்பன் பண்ணிட போகிறேன். லைட்டாக அப்படி அப்படியே எடுத்து விட்டு எடுத்துடலாம். கேர்ஃபுல்லாக எடுங்க. ஸ்டீம் இருக்கிறப்ப எடுத்திங்கன்னா மேலே வெளியே அடிச்சிடும். அப்படி இல்லை இந்த மாதிரி இதை வச்சு இப்படி கரண்டியை வச்சு இப்படி வச்சிங்கன்னா ஸ்டீம் இறங்கிடும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கலாம். கையில் வந்து நான் எடுக்கிறப்பல எடுக்காதீங்க. நான் பிகினர்ஸ்க்காக தான் நான் சொல்கிறேன். நான் வந்து இதில் மஞ்சள் தூள் வந்து போட மறந்துட்டேன். ஓகே, இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். இது பாருங்கள், மஞ்சள் தூள் போடாமல் ஒயிட்டாக விட்டுட்டான் தான். தண்ணி எல்லாமே வற்றி போச்சு பாருங்கள். அதில் தெரியுதா உங்களுக்கு? இது வந்து காயுமே இப்போ நான் சீக்கிரமாக எடுத்துட்டேன் இல்லையா, ஒரு விசில் வரும் முன்னாடியே எடுத்துகிட்டு இப்போ சிம்மரில் போட்டுறேன் ஸ்டவ்வை. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், மறந்துட்டேன். மஞ்சள் தூள் போடலனாலும் பரவாயில்ல, நான் போடுறேன், கடைசியாக தான் போடுறேன். கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா எல்லாமே வந்து சரியாயிடும். எல்லாமே வெந்திருக்கும் பதமாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எடுத்து காட்டுறேன். ஐயா எல்லாருக்கும் ஒழுகுது சுடுது பாருங்க. இதில் கரண்டிலாம் நசுக்கி காட்டுறேன் பார்த்தீங்களா, தெரியுதா? சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். அந்த மாதிரி விசில் வந்து வர விடக்கூடாது, முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தண்ணியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு விசில் வர முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா அழகாக தண்ணியும் சுண்டும், இதுவுமே பதமாக வெந்துடும். கொஞ்சம் அப்படி வத்த வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியது. இங்கே வந்து நம்மளோட கொள்ளு குழம்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக நல்லா மூடி தான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தெரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பருப்பு பருப்பாக இப்படி தான் இருக்கும். அள்ளி ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இங்கே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டாச்சு. இந்த பக்கம் இதையும் பார்த்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வ நம்ம கடாயில் செய்யும்போது எப்படி கொஞ்சம் வதக்கி எடுப்போம் இல்லையா, லாஸ்ட்டில் ஒரு ஒரு நிமிஷமாவது கண்டிப்பாக வதக்குவோம். ஏன்னா அந்த சொ சொதம் தண்ணி இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் குக்கரும் அதே தான். ஆனால் ரொம்ப குயிக்காகிடும். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்படி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து அதை அப்படியே எடுத்துகிட்டு நல்லா வ சுருளை வதக்கிட்டு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ஏன்னா இந்த குக்கரை வந்து அதிலே குழம்ப சேர்த்து வச்சிடலாம். பாத்திரம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாத்திரம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலே போட்டாச்சு. நம்ம உங்களோட காலிஃப்ளவர் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இந்த குழம்பை நம்ம எடுத்து இந்த குக்கருக்கே மாற்றி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த கடாயில் பெருசாக இருக்குது, இதிலே காரம் எல்லாமே ஒட்டி இருக்குது. அதிலே போட்டுவிட்டால் சூடு பண்ணுறதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும். ஒரே ஒரு கடாய் தான் நான் யூஸ் பண்ணது, ஒரு குக்கர், அவ்வளோதான். சமையலே முடிச்சாச்சு பாருங்கள். ஒன்று முடியறதுக்குள்ளே இன்னொன்று, அவ்வளோதான். நல்லா மணக்க மணக்க கொள்ளு குழம்பும் நம்மளோட இந்த மழைக்கு ஏற்ற நல்ல ஒரு கொள்ளு குழம்பு உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. முளைக்கட்டின கொள்ளு குழம்பு பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கே வந்து நல்லா ஒரு காலிஃப்ளவர் பெப்பர் போட்டு பொரியல் பண்ணிருக்கோம். அடுத்து வந்து இங்கே வந்து கொஞ்சம் நான் கொள்ளை எடுத்து வச்சுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. எங்களுக்கு அந்த குழம்பே அதிகம், நாலு பேர் சாப்பிடலாம் அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து பிரெட் அல்வா நேற்று பண்ணது, அது மீதி இருக்குது. இங்கே வந்து சாதமுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு சமையல்.